ஓம் நம சிவாய. பிஷாடனர் மோகினி கதையும் நாகேஸ்வர லிங்க மகிமையும். முன்னொரு காலத்தில் ஒரு கர்ப்பத்தில் தேவதாருவனம் என்ற காடொன்று இருந்தது. அதில் வசித்து வந்த மகரிஷிகள் யாகமே எல்லா பயன்களையும் கொடுக்கத்தக்கது என்றும் யாகத்தை காட்டிலும் கடவுள் வேறு இல்லை என்றும் தீர்மானித்தார்கள். அவர்களது மனைவியரோ தங்கள் கற்பே சிறந்தது என்று இருந்தார்கள். சிவபெருமான் அவர்களது மயக்கத்தை அறிந்து அதை ஒழிக்க கருதி மகாவிஷ்ணுவை அழைத்து, நீ பெண் வடிவம் ஏற்று என்னுடன் வருவாயாக என்று பணித்தார். உடனே திருமாலும் பொற்பதுமை போன்ற உடலழகும் முழுநிலா போன்ற முகமும் மன்மதனுடைய கரும்பு வில்லை போல் வளைந்த புருவமும் வாள் வேல் போன்ற கூர்மையான கருவிழிகளும் முல்லை அரும்பு போன்ற அழகான பல்வரிசையும் கொவ்வை பழங்களை போன்ற சிவந்த உதடுகளும் பொற்கிண்ணங்கள் போன்ற ஸ்தனங்களும் சாணைக்கள் போன்ற கன்னமும் சங்கு போன்ற கழுத்தும் மூங்கில் போன்ற தோளும் உடுக்கை போன்ற இடையும் யானை துதிக்கை போன்ற தொடையும் பாம்பின் படம் போன்ற நிதம்பமும் செந்தாமரை மலர் போன்ற கைகளும் செம்பஞ்சு குழம்பூட்டிய பாதங்களுமுடைய சர்வாபரண பூஷிதையான பூங்கொடியென ஒரு பெண் உருவம் எடுத்துக்கொண்டார். சிவபெருமானும் அந்த மங்கைக்கேற்ற ஆண் அழகராய் கோடி சூரிய பிரகாசமாய் திவ்ய தேஜசுடைய திருமேனியோடும் விளங்கினார். அவர் ஒரு கையில் டமருகமும் ஏந்தி உள்ளார பண்பாடிக்கொண்டு திகம்பரராய், அதாவது நிர்வாணமாய் மத யானை போல் நடந்து மாயனாகிய மோகினி பெண்ணுடன் தாருகாவனத்து முனிவர்களின் தவ நிலையையும் அம்முனி பத்தினியரின் கற்பையும் சோதிக்க கருதி அந்த வனத்தை அடைந்து நிர்வாணமாய் திரிந்து அம்மங்கையர்கள் மையல் கொள்ளும்படி வீடுகள் தோறும் சென்று பிச்சை கேட்டார். ரிஷி பத்தினிகளெல்லாம் பிச்சை பொருளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து பிஷாடனரைக் கண்டு காம பித்தேறியவர்களும் மதி மயங்கியவர்களும் தூரமாக ஓடியவர்களும் அப்படியே கட்டி அணைப்பவர்களும் ஆசையோடு அழைப்பவர்களும் மையல் அவஸ்தையால் அவரை தன்னோடு கூடி மகிழ சேரவாரும் என்று கூப்பிடுபவர்களும் மோக ஆவேசத்தோடு பின்தொடர்பவர்களும் பெருமூச்சு விடுபவர்களும் காமத்தால் தாம் செய்வது எதுவென்றே தெரியாதவர்களும் வளையல்களை சோர விடுவோர்களும் ஆடைகளை நழுவ விடுவோர்களும் வழி தெரியாமல் வீழ்பவர்களும் வார்த்தை குழறுவோர்களுமாக அலைந்தார்கள். நீலகண்டராகிய விஷாடன பெருமான் வேத கீதங்களை பாடிக்கொண்டும் வினோத வித்தைகளை செய்து கொண்டும் வீதியில் திகம்பரராகவே உலாவிக் கொண்டிருந்தார்.
மோகினி வடிவமேற்ற மகாவிஷ்ணுவோ உடல் இளைக்கச் செய்யும் தவமே சிறந்தது என்றறிந்த முனிவர்களைக் கண்டு பெண்மையின் சாகசங்களை எல்லாம் காட்டத் தொடங்கினார். நாணமுற்றதை போல் கவர்ச்சிகரமாக நெளிந்தும் ஒதுங்கியும் தன் கையில் ஏந்திய வீணையில் சுருதி சேர்த்து இனிமையாக பாடியும் கண்வீச்சு வலைகளால் பலரது மதியை மயக்கியும் பண்ணமைந்த பாடல்களினால் பலர் உள்ளத்தை வாட்டியும் புன்னகையால் பலரை துன்புறுத்தியும் இவ்வாறு பல விதத்திலும் மோகினி மோகாக்னியை அவர்களுக்கு மூட்டிவிட்டாள். அதனால் அம்முனிவர்கள் தங்கள் தவச்செயலை மறந்து அவச்செயல் கொண்டு மதிமயங்கி மாயனாகிய மோகினியின் மலரடியில் விழுந்து, பெண்ணே, பேரழகியே, நீ என்ன காரணமாக இங்கே வந்தாய்? நீ இங்கே வந்தது எங்கள் தவப்பயனே என்று தங்கள் சடைகள் அவிழ்ந்து தரையில் விழவும் உத்தரியமும் நழுவி விழவும் மோகினியை பின்தொடர்ந்து சென்றார்கள். அப்போது அவர்கள் தங்கள் பத்தினிகள் தங்கள் கற்பையும் வளையல் முதலான ஆபரணங்களையும் ஆடைகளையும் நழுவ விட்டு விஷாடனரை சூழ்ந்து வருவதை கண்டார்கள். உடனே கோபம் கொண்டு நிர்வாணமாக திரியும் அத்திகம்பரனை அடைந்து பலவிதமாக சபித்தார்கள். ஆனால் அச்சாபங்கள் எதுவுமே சர்வலோக சரண்யனான சிவபெருமானை அடையவில்லை. அதை கண்டதும் முனிவர்கள் விஷாடனரை நெருங்கி, ஐயரே, நீர் யார்? இந்த மோகினி யார் என்று கேட்டார்கள். அதற்கு பெருமான், நான் ஒரு முனிவன், இவள் என் மனைவி, இங்கே தவம் செய்ய வந்தோம் என்றார். அதற்கு முனிவர்கள், அப்படியானால் மயக்கு வேசி போல் திரியும் இவளை நீக்கிவிட்டு நீர் தவம் செய்யும் என்றார்கள். அதற்கு விஷாடனர் மனைவியோடு, தவம் செய்வதே சிறந்த வானப்பிரஸ்த தர்மம். நீங்கள் உங்கள் மனைவியரோடு சேர்ந்து தவம் செய்யவில்லையா? உங்கள் மனைவியரின் கற்பு மிகவும் அழகாக இருக்கிறதே. உங்கள் செயல் இப்படி இருக்க கற்பிற் சிறந்த என் மனைவியை விட்டுவிட்டு நானோ தனித்து தவம் செய்வேன் என்று சொல்லி கோபம் கொண்டவரை போல் அவர்களை விட்டு நீங்கி மோகினியாகிய மாயவனோடு வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தை அடைந்து வசிஷ்டரும் அவர் மனைவி அருந்ததியும் செய்த பூஜைகளை ஏற்று திருக்கைலையை அடைந்தார்கள். ஓம் நம சிவாய.